கேட்டால் இது தருமபுரி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டை, கலவர பூமி, அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்க. உயிர் மயிருக்கு சமம் என்று சொன்னவன் எங்கள் அண்ணன் சீமான். அவனுடைய தங்கை நான்.
உயிர் எங்கள் மயிருக்கு சமண்டா என மாங்காக்களை பிதுக்கிய சீமான் தங்கைங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருப்போம். நிச்சயமாக மாங்காக்கள்னு ஒன்று எல்லாருக்கும் என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் நாற்பது தொகுதியிலும் வீரியமாக வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதற்கான காணொலி துணுக்குகள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே காட்டுற அளவுக்கு பல விஷயங்கள் வந்து செய்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதில் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் தான், எங்கே திரும்பினாலும் பிரச்சனைகள் தான் நடக்குது. மற்ற எல்லா பிரச்சனைகளையும் பேச ஒவ்வொரு காணொலி நம்ம பதிவு செய்யலாம். ஆனால் இந்த பிரச்சனைகளை பற்றி பேசுவது அதிகமாக நான் எங்கேயும் பார்க்கல. அதில் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய மருத்துவர் அபிநயா அவர்கள் வந்து பின்னி பெடல் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவர்களை பற்றின அதிக செய்திகளை நான் அவ்வளோவா பார்க்கல. இது இன்னும் அதிகப்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து தடுக்கப்படுவது யாரால் அப்படின்னா, நம்ம வந்து மரியாதை கொடுத்து யாருக்கு அமைதியாகி இருக்கோமோ அவர்களாலே நடப்பது. பாமகவினர் செய்யக்கூடிய மிக அதிகமான மோதல் விஷயங்கள், அதாவது நம்ம வாக்கு சேகரிக்க போனால் கூட அந்த இடத்துக்கு அவங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டுறது, அந்த ஊருக்குள்ளே என்ட்ராக விடாமல் பண்ணுறது, மக்களை சந்திக்கக்கூடாதுங்கிற மாதிரியான மோசமான விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. அதே இடத்தில் நின்று கர்ஜனையாக ஒன்று பேசினாங்க பாரு அபிநயா, மறக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி சம்பவம் பண்ணுற தைரியம்லாம் சீமானின் தங்கைக்கு மட்டும்தான் இருக்கும். நாங்கள் பயப்படுவோம்னு நினச்சியா, நான் சீமானோட தங்கைடா அப்படின்னு சொல்லி தான் அவங்க பேச்சை ஆரம்பிக்கும் போதே யாரிடமும் கூட்டணி இல்லாமல் பதினஞ்சு வருஷமாக நாங்கள் நின்று மக்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காணொலியில் மேடை போட்டு பேசும்போது பேசியிருப்பாங்க. அந்த காணொலியோட லிங்கை நான் முதல் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். பார்க்காதவர்கள் இருந்தால் தூய காற்று கிடையாது, தூய குடிநீர் கிடையாது, பணத்தை சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறீங்க? பாஜக நடத்துகிற ஹிந்திக்காரர்களோட படையெடுப்பை தடுக்கணும்னா அது ஒரே ஒரு கட்சியால் தான் முடியும். உண்மையும் நேருமே உங்களை நேசிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தான். அதற்கு நீங்கள் ஒலி வாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்தணும்னு கேட்டிருப்பாங்க. நிஜமாவே ஏதோ சினிமா திரைப்படத்தில் பார்க்குற ஒரு ஹீரோ பேசும் வசனமாக அது தோன்றியது. அந்த அளவுக்கு அவங்க ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடராக அந்த இடத்துல இருக்காங்க. தயவு செய்து தருமபுரி மக்கள் வந்து கவனிக்கணும். இந்த வேட்பாளரை தவற விட்டீங்க அப்படின்னா சௌமியா தான் அங்கே இருக்காங்க. அவர்களுக்காக தான் இந்த போராட்டம். பாஜகவும் பாமகவும் சேர்ந்து என்னென்னவோ வேலை பண்ணி ஜெயிக்க வைக்கணும்னு பார்க்குறீங்க. அவர்கள் வந்தால் அந்த இடத்துல என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க? அதே சாதிய விஷயங்களை அப்படியே மோதலை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே அரசியல் பண்ணிக்கிட்டே போவாங்க. ஆனால் அங்கே இருக்கிற அனைவரும் ஒன்று சேரணும், நம்ம தமிழர்கள் ஒன்று சேரணும், அங்கே இருக்கிற இந்திக்காரர்களை வந்து விரட்டணும். இல்லை அவர்களுடைய வாழ்விடம் எல்லாம் ஓகே, ஆனால் அவர்களுக்கான வாக்குரிமை இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும் அப்படின்னா நாம் தமிழர் வந்தால் மட்டும்தான் முடியும். அதை நீங்கள் உணர வேண்டும்ங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இந்த மாதிரியான ஒரு போராளி தங்கை யாருக்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. தயவு செய்து அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்தி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் தருமபுரி பக்கத்தில் இருக்க அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் வந்து காணொலியாக எடுத்து சமூக ஊடகங்களில் வெளியிடுவது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பணியாக நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்ததுன்னா நிச்சயம் அதை பதிவேற்றுங்கள்.